ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயில்ல எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருப்போம். வாங்க ஒரு எட்டு நிமிஷம் அப்படி ஜாலியாக ரிலாக்ஸாக கூலாக ஒரு ஏழு Tips வந்து பார்த்துடலாமா? Welcome to three days three topics. எல்லா குழந்தைங்களும் வீட்டில் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், டைனிங் டேபிளில் ஒரு பத்து பாத்திரம் அடுக்கி வச்சிருந்தது அப்படின்னா அந்த ஒரு பாத்திரத்தோட மூடியில் மட்டும் ஹேண்டில் இருக்காது. என்ன சாபமோ தெரியல. அந்த ஹேண்டில் இப்போ எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பைண்டர் கிளிப் எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்போட அந்த கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அந்த கம்பி மட்டும் தான் நமக்கு தேவை. ஸோ அந்த கம்பியை க கொஞ்சம் ஹோல் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே அப்படியே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கட்டிங் பிளேட் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி நீட்டி விட்டுருங்க. நீட்டி விட்டதுக்கு அப்புறமா அந்த மாதிரி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே திருப்பி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்ஸ்டன்ட்டான ஒரு ஹேண்டில் வந்துட்டு ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் ப்ரூஃபும் கூட, கொதிக்கிற கறிக்குழம்புல கூட நீங்கள் வந்துட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படி குழம்பு அப்படி கிளறிட்டே இருந்துட்டு அப்படி டக்குன்னு மேலே வைக்காமல் இதுக்குள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னா அது ஸ்பூன் ரெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு மேலே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூடியை மட்டும் வச்சுக்கலாம். இது ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கப்ப திடீர்னு உதச்சா ஞான உதயம். எப்படி நம்ம அறிவு பார்த்தீங்களா? டிப் நம்பர் டூ, ஒரு பென்சில் வாங்கி அதை அந்த அகாடமிக் இயர் ஃபுல்லாக வச்சிருந்த கடைசி தலைமுறை நம்மளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் அப்படி கிடையாது. பட் இப்பயும் சில பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு டிப் பார்த்துடலாம். இந்த மாதிரி ஸ்கெட்ச் இருக்குல்ல, அதை கட்டிங் பிளேயரை வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்தா அதெல்லாம் முடியல. நமக்கு எப்போதுமே நம்ம வாய் தான். ஸோ வாயை வச்சு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கலந்து வந்துடும். இந்த மாதிரி குட்டியாக பென்சில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கையை பிடிச்சி எழுதுறதுக்கு வாட்டம் இருக்காது. அதை அந்த மாதிரி உள்ளே வந்துட்டு ஸ்கெட்ச் அந்த பின் சைடு வந்து ஹோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்ல நீளமான பென்சில் கிடைக்கும். இதை நீங்கள் எப்போதும் போல் ஷார்ப் பண்ணி நீங்கள் சீவிக்கலாம். எவ்வளோ குட்டி வரைக்கும் வேணுமோ அவ்வளோ குட்டி வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது பென்சிலுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கலர் பென்சிலுக்கு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா க்ரையான்ஸ், ரொம்ப குட்டி க்ரையான்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி க்ரையான்ஸ் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க எல்லாருமே லீவில் இருப்பாங்க. அவங்கள எந்த மாதிரி கிளாஸில் சேர்த்துருக்கீங்க, I mean art and craft, இல்லை பரதநாட்டியம், மியூசிக்கல், இல்லை வீட்லேயே கிராஃப்ட் பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ட்ராயிங் பண்ணுறாங்களா, இல்லை எதுவுமே பண்ணல இம்சை பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்றதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஐடியா தோணும்ல, உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த டிப்பை கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிரப் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த சிரப் பாட்டிலோட அந்த ரேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரேப்பர் ரிமூவ் பண்ணுறது நம்மளோட Tips கிடையாது. அதனால் அதை அப்படியே வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ரேப்பரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன டிப் அப்படின்றத பார்க்கலாம். உள்ளே எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றதான் டிப்பு. இதை வந்து உள்ளே விட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? உங்கள் வீட்டில் இருக்க அந்த ரேஷன் அரிசியாக இருக்கட்டும், இல்லை வந்து கீழே விழுந்துருச்சு, இல்லை பொறுக்கி வச்சது ஏதோ ஒரு அரிசி, ஒரு நான் ஒரு பத்து அரிசி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை அந்த மாதிரி உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடை அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு குலுக்கு போட்டு குலுக்குனீங்க அப்படின்னா ப்ரஷ்ஷு போட்டு கழுவணும், வினிகர் போட்டு கழுவணும், அதை கழுவணும், இதை அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. ஜஸ்ட்டு நாலு குலுக்கு குலுக்கிட்டு பச்சை தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே என்ன இருந்ததுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடும். இது சிரப் பாட்டில் கிடையாது, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுத்தேன். இந்த ஊறுகாய் பாட்டில், சாஸ் பாட்டில், அதுக்கப்புறம் அந்த சாக்லேட் சிரப் பாட்டில் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதா கஷ்டம். அது எல்லாத்துக்குமே இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். மோஸ்ட்டாக வந்து கிளாஸ் பாட்டிலுக்கு இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் நம்மளோடது எப்படி பல்ல பல்லன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நான் எதுவுமே யூஸ் பண்ணல, வெறும் அரிசி அந்த லிக்விட் மட்டும்தான் நாலு குலுக்கு குலுக்குனேன். நம்மளோட எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. டிப் நம்பர் ஃபோர், கார்ட்போர்டு எடுங்க, அப்படி வெட்டுங்க இப்படி வெட்டுங்க. நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. கார்ட்போர்டு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு பூனை ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பூனை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சி ஒடுக்குழுந்த மாதிரி ஆயிடுச்சு, அதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கேக் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேக் போர்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை கரெக்டாக ஹாஃபாக அப்படியே வந்து வெட்டிக்கோங்க. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பீஸ் வந்து கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் பெருசு வச்சிருந்தீங்க அப்படின்னா நாலு பீஸ் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ அந்த வெட்டி வச்ச ஒடுக்குழுந்த பூனை ரெண்டையும் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று நடுவில் ரெண்டு, மேலே ஒரு ஷெல்ஃபு கீழே ஒரு ஷெல்ஃப் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளோட க்யூட் குட்டி ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் குழந்தைங்களோட அந்த ஸ்டடி ஏரியாவில் வந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து தேவையான திங்ஸ் அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வேணும் அப்படின்னா கிச்சனில் வச்சுக்கலாம். அது எப்போதும் நம்ம சொல்கிறது தான். அங்கே வேணா அங்கே வச்சுக்கலாம், இங்கே வேணாலும் இங்கே வச்சுக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இதை வந்து நான் க்ளூகன் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். உங்ககிட்ட வந்துட்டு ஃபெவிகால் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒட்டிட்டு நைட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் இருங்க, அது தானாகவே செட் ஆகிடும். டிப் நம்பர் ஃபைவ், இந்த மேட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பார்க்கறதுக்கு எந்த அழுக்கு டஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ முடி வந்து அதில் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாஷ் பண்ணுறதுக்கு ப்ரஷ் வச்சுருப்போம்ல, இதுக்குன்னே தனியாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தினமுமே இல்லை வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அது முடி எப்படி நம்ம தலை வாருவோமோ அது மாதிரி நாலு சீவு சீவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த முடிகள் எல்லாமே அந்த இதில் வந்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா வாஷ் பண்ணுறப்ப அந்த முடி கையில் சிக்கிறப்ப ரொம்பவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மேட்டை வாஷ் பண்ணுறதுனால வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே சேம் இதே மாதிரியே நீங்கள் வந்து பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்பு. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்டாக குழந்தைங்களுக்கான டிப்பு தான். இந்த மாதிரி ஒரு லாக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சோ இல்லை அந்த பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி ஃபெவிகால் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுலேருந்து அந்த க்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒயிட் க்ளூ, கிளியர் க்ளூ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பாஞ்ச் ஃபுல்லாக அந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் வந்துட்டு கிராஃப்ட் செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு திங் வந்து ரெடி ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னோட பொண்ணோட ஸ்டிக்கர் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிக்கர் செய்யணும், ஹோம்மேட் ஸ்டிக்கர் செய்யணும் அப்படின்னு வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுலேருந்து ஒரு ஸ்டிக்கரை வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி புக்கில் நிறைய வெட்டி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இது. கையில் போட்டு இழுப்பிக்கிட்டு பிசு பிசுன்னு ஆக்கிக்கிட்டு கையை வீணாக்கிக்கிட்டு அது மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் அப்படி தொட்டு இப்படி ஒட்டினீங்கன்னா போதும், அப்படி தொட்டு இப்படி ஒட்டினீங்க அப்படின்னா போதும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும். கைக்கு எந்த விதமான சேதாரமுமே இருக்காது. அழகாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஏர் டைட்டாக இருக்கணும், கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆக போது நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு லேபிள்ஸ், பென்ஸ், பென்சில்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. போன வருஷத்துலேருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. லேபிள்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும்.
டிப் நம்பர் செவன், இதுதான் முக்கியமான டிப்பு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Water melon season. So அந்த வாட்டர் மெலனை எப்படி விதை இல்லாமல் வந்துட்டு எடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக ஒரு இந்த வாக்கில் வந்து வாட்டர் மெலனை கட் பண்ணுறேன். உங்களுக்கு எது வாட்டமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் நமக்கு தேவையான பீசஸை மட்டும் நான் வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சம்மர் சீசனுக்கு நிறைய Water melon சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி நிறையா குடிங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. குட்டீஸ் எல்லாருமே உங்கள் ஹெல்த்தை ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டீ வடிகட்டி தான். ஸோ அந்த டீ வடிகட்டியை தூக்கி ஒரு பவுல் மேலே கவுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த தர்பூசணி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மள ஒரு விதை கூட உங்களை தாண்டி உங்களை மீறி வந்து உங்களோட அந்த தர்பூசணியில் வந்துட்டு விழவே விழாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தர்பூசணி ஜூஸ் செய்கிறதுக்கு உங்களுக்கு மிக்சி தேவையே கிடையாது. கரண்ட் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே பியூரான உங்களுக்கு Water melon juice வந்து கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போட்டு தேய்க்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இப்படி அப்படி இப்படி சறுக்கி விட்டு போகிற மாதிரி பனியில் சறுக்கிற மாதிரி நாலு சறுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சறுக்குனீங்க அப்படின்னா அந்த ஜூஸ் எல்லாமே வந்துட்டு கலெக்ட் ஆகிடும். இதுக்கு நான் செவனேன்னு மிக்சிலே போட்டுட்டு போயிடுவேனே அப்படின்னு நாலு பேர் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்துட்டு விதையை வந்து வடிகட்டுறதுக்கு நீங்கள் வடிகட்டிட்டு தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு டேரெக்டாக நம்ம இப்படியே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு கிளாஸ், எனக்கு ஒரு கிளாஸ் சியர்ஸ் பண்ணிக்கிறேன். நான் எடுத்து குடிச்சிடறேன். ஸோ நீங்களும் இந்த சம்மரை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டிப்பில் மீட் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், போயிடாதீங்க. நெக்ஸ்ட் என்ன கிராஃப்ட் போடலான்னு உங்கள் ஓட்டை கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. Option number one paper craft, option number two dolls, option number three வந்து பார்த்தீங்க அப்படின்னா indoor games, option number four waste material craft. பார்ப்போம் எந்த ஆப்ஷனுக்கு நிறையா ஓட்டு விழுவுதுன்னு. அந்த ஓட்டு அடிப்படையில் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை போடலாம். Thanks for வாட்சிங்.